வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு முதியோர்களுக்கான பயிற்சி. பொதுவாகவே நமக்கு ஒரு கைடு பண்ணுறவங்க அப்படின்னா முதியோர்கள் தான். அதனால தான் ஒரு நாட்டில் முதியோர்களை மிக அதிகமாக மதிக்கணும் அப்படிங்கிற அவசியமாக இருக்குது. இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனேயே இவங்க இந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன அளவில் தண்ணீர் குடிச்சிட்டு இந்த பயிற்சியை போடலாம். உடல் வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நடக்கும் பொழுது தடுமாற்றம் இருக்காது. நினைவுகள், அதாவது எப்பயுமே ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சாதாரண பயிற்சி தான். கால்களை லேசாக அப்படி விரிச்சு வச்சுங்க. கைகளை இப்படி பண்ணிடுங்க. நரம்பு இல்லை எல்லாம் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். கைகளை மூடிக்குங்க. கை கால்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா முதியோர்களுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. இப்படி இடுப்புல கையை வச்சுங்க. லேசான அளவில் இப்படி செய்யும்போது முதுகு எலும்பு, இடுப்பு எலும்பு எல்லாம் வலுவடையும். கைகளுக்கும் காலுக்கும் மட்டும் இருந்தால் பத்தாது, உடல் முழுசுமே அவங்களுக்கு.